அனைவருக்கும் வணக்கம். நமது நாட்டில் ஒவ்வொரு கிழமையும் ஒவ்வொரு தெய்வத்திற்குரிய நாளாக கருதப்பட்டு கொண்டாடி வழிபட்டு வருகின்றோம். அதில் குறிப்பாக செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் அம்மனுக்குரிய நாளாக நாம் வழிபடுகின்றோம். 12 மாதங்களிலும் ஆடி தை மாதங்களில் வரும் செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் மிகவும் பிரசித்தி பெற்றது. அதிலும் ஆடி வெள்ளி தை வெள்ளிக்கிழமைகள் சிறப்பு வாய்ந்தது. நம் நாட்டில் நாம் எந்த ஒரு நல்ல செயலையும் தை மாதத்தில் துவங்குவது என்பது மரபு. தை மாதத்தின் முதல் நாள் பொங்கல் கொண்டாடப்படுகின்றது. பொங்கல் திருநாள் சங்க காலத்திலிருந்து கொண்டாடப்படும் திருநாளாகும். இத்தகைய தை மாதத்தில் வரும் வெள்ளிக்கிழமைகளில் அம்மன் வழிபாடு மேற்கொள்ளப்படுகின்றது. எல்லா வெள்ளிக்கிழமைகளிலும் விரதம் இருந்து அம்மனை வழிபடலாம். ஆனால் ஆடி மற்றும் தை வெள்ளிக்கிழமைகளில் அம்மனை வழிபடுவதால் நிறைய சிறப்புகள் இருக்கின்றது. இந்த சிறப்பு வாய்ந்த வெள்ளிக்கிழமை நன்னாளில் அம்மனை எவ்வாறு வழிபடலாம் என்பதை பற்றி இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். இந்த வீடியோவின் இடையிடையில் ஆன்மீக தகவல்களும் வரும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வெள்ளிக்கிழமைக்கு முதல் நாளான வியாழக்கிழமை அன்றே நாம் பூஜை அறை மற்றும் பூஜை பாத்திரங்களை கழுவி சுத்தம் செய்து வைத்துக்கொள்ள வேண்டும். வாசலில் மாவிலை தோரணம் கட்டி பூஜை பாத்திரங்கள் மற்றும் சுவாமி படத்திற்கு சந்தனம் குங்குமம் கொண்டு பொட்டு வைக்க வேண்டும். மறுநாள் வெள்ளிக்கிழமை அன்று வாசலில் கோலமிட்டு பின்பு நீராடிவிட்டு ராகுகால நேரமான 10:30 மணியிலிருந்து 12 மணிக்குள் துர்க்கைக்கு நெய் தீபம் அல்லது எலுமிச்சை விளக்கு ஏற்றி வழிபடலாம். அம்மனுக்கு செவ்வரளி மாலை சாற்றி வழிபடுவது நல்ல பலன்களை தரும். செவ்வரளி இல்லாதவர்கள் தங்களால் இயன்ற மலர்களை அம்மனுக்கு சாற்றலாம். பின்பு சர்க்கரை பொங்கல், கேசரி, பாயாசம், வெற்றிலை பாக்கு, பழம் போன்றவற்றை ஒவ்வொரு வாரமும் வைத்து நெய்வேத்தியம் செய்து சாம்பிராணி காட்டி மனமுருகி வழிபட்டு வந்தால் அந்த அம்மனின் அருள் நமக்கு முழுமையாக கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் வெள்ளிக்கிழமைகளில் அம்மனை வழிபடுவதால் இன்னும் ஒரு முக்கியமான சிறப்பும் நமக்கு கிடைக்கும். அது என்னவென்றால், அனைத்து செல்வங்களுக்கும் அதிபதியான அந்த மகாலட்சுமியின் அருள்தான். ஒருவருக்கு சுக்கிரயோகம் கிடைத்துவிட்டால் போதும், அவர் வாழ்க்கையில் எல்லா செல்வங்களும் நீ நான் என போட்டி போட்டுக்கொண்டு ஒரு சேர வீடு தேடி வந்துவிடும். அப்படி சுக்கிரயோகம் இருப்பவர்களுக்கு அழகு, அறிவு, திறமை, வீடு, வாகனம், பணம், ஆடை ஆபரணங்கள் போன்ற அனைத்து செல்வங்களும் தேவைக்கு அதிகமாகவே இருக்கும். ஆனால் எல்லோரும் சுக்கிரயோகத்தோடு பிறப்பதில்லையே.
யாரோ ஒருவருக்குத்தானே அந்த அதிர்ஷ்டம் இருக்கும். அதற்காக மற்றவர்களெல்லாம் அதிர்ஷ்டம் இல்லாதவர்கள் என்று அர்த்தமில்லை. அவர்களெல்லாம் வாழ்வதற்கு எது காரணமாக இருக்கின்றது? அவர்களின் முயற்சியும் தன்னம்பிக்கையுமே. ஒருவருக்கு முயற்சியும் தன்னம்பிக்கையும் இருந்தால் வாழ்வில் எந்த உயரத்திற்கு வேண்டுமானாலும் செல்ல முடியும். இந்த முயற்சிக்கும் தன்னம்பிக்கைக்கும் முதல் படி தெய்வ வழிபாடு. அதிலும் அம்மன் வழிபாடு இதில் முக்கியத்துவம் வாய்ந்தது. தெய்வ வழிபாட்டில் இருக்கும் ஒருவர் செய்யும் முயற்சி கண்டிப்பாக வெற்றியையே தரும். அப்படியே தோற்றுவிட்டாலும் இதுவே இறுதி அல்ல, இதுவே ஆரம்பம் என்னும் தன்னம்பிக்கையை தரும். மேலும் தெய்வ வழிபாட்டின் மூலம் நமக்கு மன நிம்மதியும் மன நிறைவும் மன அமைதியும் கிடைக்கும். ஆகவே வீட்டில் வெள்ளிக்கிழமையன்று குத்து விளக்கிற்கு மலர்களால் அலங்கரித்து நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி 5 முகங்களுடன் தீபம் ஏற்றி, மேலும் அபிராமி அந்தாதி, கனகதாரா சோஸ்திரம், லலிதா சகஸ்ரநாமம், விஷ்ணு சகஸ்ரநாமம், சௌந்தர்ய லகரி, 108 அம்மன் போற்றி பாடல்களை பாடி மஞ்சள், குங்குமம், பூ போன்றவற்றால் அர்ச்சனை செய்து வழிபட வீட்டில் சுபிட்சம் நிலைத்திருக்கும். இவ்வாறு செய்வதனால் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள், மங்களகரமான காரியங்கள் நடப்பதோடு பெண்களின் மாங்கல்ய பாக்கியமும் நீடிக்கும். மேலும் தீராத நோய்கள், மன கஷ்டங்கள், கடன் பிரச்சனைகள், தொழில் விருத்தி அடைதல் போன்ற நன்மைகளும் ஏற்படும் என்று பெரியவர்கள் கூறுகின்றனர். காலையில் பூஜை செய்ய முடியாதவர்கள் மாலை நேரத்தில் கூட விளக்கேற்றி வழிபடலாம். எனவே நாமும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் வீட்டில் விளக்கேற்றி மனதார அம்மனின் மந்திரங்களை சொல்லி வழிபட்டு அம்மனின் அருளையும் சுக்கிர பகவானின் ஆசீர்வாதத்தையும் ஸ்ரீ மகாலட்சுமி தேவியின் ஆசீர்வாதத்தையும் முழுமையாக பெறுவோமாக. நன்றி, வணக்கம்.